எப்போ மனசு காமாக இருக்கோ அப்போ இந்த உடலும் ரிலாக்ஸ்டாக வந்திருக்கும். When your mind is relaxed, your body is also relaxed. And when your body is relaxed, you can use the utmost capacity of your body. எப்போ அந்த உடல் ஓய்வாக இருக்கோ அப்போ அவசியம் நம்ம உடல் சக்தியை நம்ம முழுவதுமாக நம்மால் பயன்படுத்த முடியும். அந்த பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்க முடியும். ஆன் the other hand, நம்ம மனசு டென்ஸ்டாக இருந்தது அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் டயர்ட் ஆகிடும் பாடி, நம்முடைய எனர்ஜி அதில் போயிடும். அதனால் எவ்வளோ தூரம் நம்ம காமாக நம்ம மைண்டை நம்ம வச்சுக்கிறோம், ஸ்டேபிளாக நம்ம வச்சுக்கிறோம், அது மிகப்பெரிய ஒரு கலை. அது குறிப்பாக ஸ்போர்ட்ஸ் பீப்புள் அவசியம் இந்த கலை வந்து அதில் கை தேர்ந்தவர்களாக வந்து இருக்கணும். அப்போ தான் ஒவ்வொருத்தருமே நினைக்கக்கூடிய அந்த ஒரு லட்சியத்தை அவசியம் அடைய முடியும். சிலர் சொல்லலாம், நான் நினைக்கிறேன் ஆனால் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு, நிறைவேற மாட்டேங்குதுன்னு. ஆனால் நினைக்கிறத நிறைவேற செய்ய வேண்டும் என்றால் அங்கே இடையே அந்த ஒரு பவர் வந்து ஒன்று தேவையாக இருக்குது. அந்த பவர் எங்கிருந்து வரும் அப்படின்னா ரெண்டு விதத்தில். ஒன்று என்னுடைய செல்ஃப்ல இருந்து, இன்னொன்று சுப்ரீம் கிட்ட இருந்து. அதாவது சொல்லுவாங்க, God helps those who help themselves. யாருக்கு கடவுள் ஹெல்ப் பண்ணுவாராம்? தனக்கு யாரு தானே ஹெல்ப் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு. அப்போ எனக்கு நானே நான் எப்படி ஹெல்ப் பண்ணிக்கணும், அதன் பிறகு கடவுள்கிட்ட இருந்து நான் எப்படி ஹெல்ப் எடுத்துக்கணும், அதுதான் இந்த ராஜ் யோகா மெடிடேஷன் நமக்கு கற்றுத்தருவது. அப்போ எனக்கு நானே ஹெல்ப் பண்ணுறது என்ன? I have to think positive about myself every time. எனக்குள்ளேயே நான் அந்த ஒரு அஃபர்மேஷன் நான் வந்து எனக்குள்ளேயே நான் வந்து சொல்லிக்கணும். I am capable, I can do it. So அப்போ எனக்குள்ள அந்த சக்தி இருக்குங்கிறத முதல்ல எல்லாருமே அக்செப்ட் பண்ணணும். அதனால ஹனுமானுக்கு அந்த சக்தி இருந்தது, ஆனால் ஜாம்பவான் ஞாபகப்படுத்த வேண்டி இருந்தது. அது மாதிரி நமக்காக எவ்ரி டைம் யாரும் ஒருத்தர் ஜாம்பவான் மாதிரி வந்து you can fly, you can win அப்படின்னு எல்லாம் யாரும் நமக்கு சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. We cannot expect that always. அதனால நமக்கு நாமே அந்த உணர்வை நம்ம வெளிக்கொண்டு வர்றது, அதுதான் இந்த ராஜயோக தியானம். ஸோ உண்மையில் நாம் அனைவருமே ஆத்மாக்கள். ஆத்மாக்கள்னா பாயிண்ட் ஆஃப் லைட், ஒளிப்புள்ளிகளாக நம்ம இருக்கோம். இந்த உடலுக்கு அதிகாரி யாருன்னா ஆத்மா. ஆத்மா இரு புருவங்களுக்கும் மத்தியில இருக்கு. நாம் அனைவருமே ஆத்மாக்கள். விதவிதமான உருவங்கள்ல உடலால வேறுபட்டு இருந்தாலும் அனைவருமே ஆத்மாக்கள். ஆத்மாக்களுடைய தந்தை தான் பரமாத்மா, அவரும் ஒளியானவர், இறைவன் ஒருவரே. அப்ப அந்த அனைத்து ஆத்மாக்களான நம்முடைய உண்மையான குணமே அமைதிதான். சக்தி, அமைதி, அன்பு, தூய்மை, இதெல்லாம் தான் நம்மளுடைய ஒரிஜினல் குவாலிட்டிஸ். அதனால கோபம், டென்ஷன், பயம், பொறாமை, இதெல்லாமே நம்மளுடைய ஒரிஜினல் குணங்கள் அல்ல. அது எவ்வளோ தூரம் அந்த ஒரிஜினல் அல்லாத வேண்டாத குணங்கள் இருக்கோ நம்மளை தோல்வி அடைய வச்சுட்டே இருக்கும். எப்போ நம்மளுடைய ஒரிஜினல் குணங்களை நம்ம வெளிக்கொண்டு வரோமோ அப்போ நமக்கு வெற்றி எப்பவுமே நம்ம வந்து அடைவோம். வெற்றினா வெறும் ட்ராஃபீஸ் வாங்குறது மட்டும் இல்லை, மற்ற அனைவருடைய பிளெஸ்ஸிங்ஸ், வாழ்க்கையில் ஒரு திருப்தி, இதுதான் உண்மையான வெற்றி. ஆகவே நம்ம இப்போ ஒரு சிறிய தியான பயிற்சி நம்ம செய்கிறோம். Please sit straight. Your backbone should be straight but relaxed. Relax your body. கண்களை நீங்கள் லேசாக திறந்த மாதிரி வச்சுக்கலாம். அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா கண்களை மூடிக்கலாம். பட் கண்ணை மூடிங்கன்னா ஒரே ஒரு விஷயம் எல்லாரும் கவனம் கொடுக்கணும், தூங்கிடக்கூடாது. அதனால் அலர்ட்டாக இருக்கணும். ஸோ தூங்கி போகிறது வந்து தியானம் கிடையாது. இதில் 3 steps. One is initiation. இனிஷியேஷனில் என்ன பண்ணணும்? பாடியை ரிலாக்ஸ் பண்ணணும், சுற்றுப்புற சூழல்லேருந்து உங்களை விடுபடுத்தணும். இதுதான் இனிஷியேஷன் ஸ்டெப். செகண்ட் வந்து செல்ஃப் ரியலைசேஷன், செல்ஃப் பக்கம் கவனம் கொண்டு போகணும். Third step God realisation. நான் சௌகரியமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை சுற்றி ஒரு சில அசைவுகளும் சப்தங்களும் இருக்கின்றன. ஃபேனுடைய சப்தம், மெல்லிய இசையின் சப்தம், இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவற்றிலிருந்து விடுபட்டவனாக அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சுவாச காற்றை கவனிக்கின்றேன். எனக்குள் ஓர் அமைதி இருக்கின்றது. உண்மையில் நான் யார்? நான் எல்லாம் வல்ல சர்வசக்திவான் பரம்பொருள் பரம்பிதா பரமாத்மாவின் குழந்தை.
எப்படி தந்தையோ அப்படியே குழந்தையாகிய நானும் இருக்கின்றேன். அவரும் மிக பிரகாசமான ஒளி வடிவானவர். நானும் ஓர் அற்புதமான ஆத்மா. இந்த உடலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு சிறிய நட்சத்திரமாக ஆத்மா நான் இருக்கின்றேன். ஆத்மாவாகிய என்னுடைய உண்மையான குணம் அமைதிதான். அன்பு, தூய்மை, சக்தி இவைதான் என்னுடைய உண்மையான குணங்கள். நான் அன்பு நிறைந்த ஆத்மா. என் மீதும் எனக்கு அன்பு இருக்கின்றது. இந்த உலகின் அனைத்து உயிரினங்கள் மீதும் அன்பு இருக்கின்றது. நான் தூய்மையான ஆத்மா. என்னுடைய மனதில் அனைவருக்காகவும் நல் எண்ணங்களையே கொண்ட தூய்மையான ஆத்மா நான். நான் சக்திமிக்க ஆத்மா. என்னுடைய அமைதி மற்றும் தூய்மையினால் நான் நினைக்கும் லட்சியத்தை அடையும் சக்தி என்னிடத்தில் இருக்கின்றது. பரம்பிதா பரமாத்மா தாயும் தந்தையுமான அந்த ஒளி ரூபமான பரம்பொருளிடமிருந்து சர்வ சக்திகளும் பல வர்ணங்களில் ஒளிக்கிரணங்களாக ஆத்மாவான என் மீது படுகின்றன.
எனக்குள் பரமாத்மாவின் ஒளிக்கிரணங்கள் ஆசீர்வாதங்களாக எனக்குள் இறங்குகின்றன. நான் சக்திசாலியான ஆத்மா. எனக்குள் அபரிதமான சக்தி இருக்கின்றது. பரமாத்ம தந்தையின் துணை எனக்கு இருக்கும் பொழுது நான் எப்பொழுதுமே வெற்றியாளன்தான். நான் ஓர் ஆத்மா, அமைதியான ஆத்மா. புருவ மத்தியிலிருந்து நாலாபுறமும் வெண்மையான அமைதியின் ஒளிக்கிரணங்கள் பரவுகின்றன. முழு உலகத்தில் இருக்கும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் அமைதி போய் சேரட்டும். உலகத்திற்கே நன்மை செய்யும் தந்தையின் குழந்தை நான் என்னுடைய ஒவ்வொரு எண்ணம், சொல், செயலால் அனைவருக்கும் அமைதியையும் சந்தோஷத்தையுமே வழங்குபவனாக இருப்பேன். நான் அமைதி சொரூபமான ஆத்மா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நன்றி.